ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி 2024 எந்த டேட்டில் வருது, என்ன கிழமையில் வருது, கிருஷ்ண ஜெயந்திக்கும் கோகுலாஷ்டமிக்கும் இருக்கிற வேறுபாடுகள் என்னென்ன, இல்லை ரெண்டுமே ஒன்று தானா, எந்த முறையில் எந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும், கிருஷ்ணரோட முழு அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப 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 முக்கியங்க. அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கிருஷ்ண ஜெயந்தி என்னைக்கு வருது, அந்த நாளுக்குரிய சிறப்புகள் என்னென்ன, அந்த நாளில் வேற என்ன விசேஷங்கள்லாம் சேர்ந்து வருது அப்படின்றத முதல்ல பார்க்கலாங்க. கிருஷ்ண பகவான் அவதரித்த நாளை தான் கிருஷ்ண ஜெயந்தியை நம்ம கொண்டாடுறோங்க. கிருஷ்ணரை வந்து குழந்தை வடிவத்தில் வழிபட்டோம் அப்படின்னா எல்லா விதமான நலன்களும் கிடைக்கும். வீட்டில் எப்போவுமே குறைவில்லாத மகிழ்ச்சி நிலவும் அப்படின்றதும் நம்பிக்கைங்க. 2024ஆம் வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி பல வகையிலும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக வருதுங்க. அதனால இந்த நாளில் விரதம் இருந்து நம்ம கிருஷ்ண பகவானை வழிபடுறதுனால அனைத்து விதமான நலன்களும் கிடைக்குங்க. இந்த நாளுக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்கு அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கலாங்க. 2024ஆம் வருஷத்துக்கான கிருஷ்ண ஜெயந்தி விழா ஆகஸ்ட் 26ஆம் தேதி திங்கக்கிழமையில கொண்டாடப்பட இருக்குங்க. வழக்கமாக ஆவணி மாத தேய்பிரையில் வரும் அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்த நாளை தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடுறது உண்டுங்க. கிருஷ்ணரோட அருளை பெறுவதற்காக இந்த நாளில் எல்லாருமே தங்களுடைய வீடுகளில் கிருஷ்ணர் எழுந்தருள்வதாக பாவித்து பூஜை செய்து வழிபடுவாங்க. இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு செய்யும் தெய்வ வழிபாட்டுனால கிருஷ்ணரோட அருள் மட்டுமில்லைங்க, பல தெய்வங்களோட அருளும் கிடைக்குங்க. இதனால எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் விலகுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறுங்க. பொதுவாக கிருஷ்ண ஜெயந்தி விரதம் அப்படின்றது குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்கு அருளும் ஒரு திருநாளுங்க. இந்த நாளில் சந்தான கிருஷ்ணரை வழிபட்டோம் அப்படின்னா வீட்டில் சந்தான கிருஷ்ண ஹோமம் நடத்தினா அடுத்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்திக்குள்ள அந்த கண்ணனே வந்து குழந்தையாக பிறப்பார் அப்படின்றதும் ஐதீகங்க. குழந்தை வரம் தரும் கிருஷ்ண ஜெயந்தி இந்த வருஷம் கிருத்திகை நட்சத்திரத்தோட இணைந்து வருதுங்க. ஆகஸ்ட் 26ஆம் தேதி ராத்திரி 9 மணிக்கு பிறகுதான் ரோகிணி நட்சத்திரம் தொடங்குது. கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரத நாளுங்க. கிருத்திகை சஷ்டி ரெண்டுமே குழந்தை வரம் தரும் அற்புதமான நாள். அதனால இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு விரதம் இருந்தா கிருஷ்ணரோட அருள் மற்றும் முருகப்பெருமானோட அருளால நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. இந்த நாள்ல வேற என்ன சிறப்பு அப்படின்னா இந்த நாளுக்கு இருக்கும் மற்றொரு சிறப்பு தேய்பிறை அஷ்டமி. இது வந்து காக்கும் தெய்வமான கால பைரவருக்குரிய வழிபாட்டு நாள். தேய்பிறை அஷ்டமியில விரதம் இருந்து கால பைரவருக்கு விளக்கேற்றி வழிபட்டோம் அப்படின்னா துன்பம், கடன், தடை, எதிரிகள் தொல்லை உள்ளிட்ட எல்லா பிரச்சனைகளுமே தீருங்க. அதோட இது சிவபெருமானை வழிபடுவதற்குரிய திங்கக்கிழமையில, அதாவது சோமவாரத்துல வருதுங்க. சிவபெருமான் தீமைகள் மற்றும் பாவங்களை அழித்து இன்பங்களை வழங்கக்கூடிய கடவுள். அதனால இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி தவற விடக்கூடாத ஒரு அற்புதமான நாளுங்க.
இந்த நாளில் விரதம் இருந்து பக்தியோடு வழிபட்டோம் அப்படின்னா கிருஷ்ணர், முருகன், பைரவர், சிவன் ஆகிய தெய்வங்களோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. பொதுவாகவே தேய்பிறை அஷ்டமி வழிபாடு பிரச்சனைகளை தேய்ந்து போக வைக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலும் இந்த வருஷம் பல தெய்வங்களின் அருளை பெறுவதற்குரிய நாளும் ஒரே நாளில் ஒன்று கூடி அமைஞ்சிருக்குங்க. இது போல ஒரு நாள் எப்போ வரும் அப்படின்னு சொல்லவே முடியாதுங்க. இது போல அமைஞ்சு வர்றது மிகவும் ஒரு அபூர்வமானதுங்க. அதனால யாருமே மிஸ் பண்ணக்கூடாத ஒரு நாள் அப்படின்னா அது வந்து கிருஷ்ண ஜெயந்திங்க. அடுத்து மிகப்பெரிய சந்தேகம், கிருஷ்ண ஜெயந்தி வெஸ் கோகுலாஷ்டமி ரெண்டுமே ஒன்று தானா இல்லை ரெண்டுமே வேற வேறவா அப்படின்ற சந்தேகம் பலருக்குமே இருக்குங்க. கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, ஸ்ரீ ஜெயந்தி, ஜென்மாஷ்டமி, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அப்படின்னு பலவிதமான பெயர்களை குறிப்பிடுறதுனால எது சரியான வார்த்தை அப்படின்றதுல பலருக்கும் குழப்பம் இருக்குங்க. இன்னும் சிலர் இது எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி ரெண்டுக்குமே என்ன அர்த்தம், எது சரியான வார்த்தை அப்படின்றத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பெருமாளோட தசாவதாரங்களில் ஒன்று தான் கிருஷ்ண அவதாரம். கிருஷ்ணர் அவதரித்த நன்னாலேயே நம்ம கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு கொண்டாடுறோம். கிருஷ்ணர் வந்து ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளில் நள்ளிரவு நேரத்தில் சிறைச்சாலையில் பிறந்ததாக புராணங்கள் சொல்லுதுங்க. அப்படி ஆவணி மாதத்தில் வரும் ரோஹிணி நட்சத்திரம் தேய்பிறை அஷ்டமியில் கிருஷ்ண ஜெயந்தி இந்துக்களால் கொண்டாடப்படுதுங்க. கிருஷ்ணர் அவதரித்த நாளை கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்றும் கோகுலாஷ்டமி அப்படின்றும் சிலர் சொல்றாங்க. இதனால ரெண்டும் ஒன்று தானா அல்லது வேறு வேறா? கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி ரெண்டுக்குமே என்ன அர்த்தம், ரெண்டுக்குமே உள்ள வேறுபாடு என்ன அப்படின்ற சந்தேகம் பலருக்கு ஏற்படுவது உண்டுங்க. அதற்கான தெளிவான விளக்கத்தை தான் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். மனுஷங்க சுபகாரியம் செய்வதற்கு ஏற்ற நாள் கிடையாது அப்படின்னு ஒதுக்குற நாள் தான் அஷ்டமி திதிங்க. அஷ்டமி திதியில எந்த ஒரு நல்ல காரியமும் செய்ய மாட்டாங்க. ஆனா அஷ்டமி திதி நாளை தேர்வு செய்து பகவான் கிருஷ்ணர் அவதரிச்சிருக்கிறார். ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் சேர்ந்த நாளில் தான் கிருஷ்ணர் அவதாரம் செய்கிறார். ஆனா அனைத்து ஆண்டுகளுக்குமே ரெண்டுமே ஒன்று சேர்ந்து வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. ஒரு சில வருஷங்கள் மட்டுமே தேய்பிறை அஷ்டமியும் ரோகிணி நட்சத்திரமும் சேர்ந்து வருங்க. பெரும்பாலான வருஷங்களில் முதல் நாள் அஷ்டமி திதியும் அடுத்த நாள் ரோகிணி திதியும் வரும். இதனால 2 நாட்கள் கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடணுமா அப்படின்ற சந்தேகமும் வருங்க. அஷ்டமி திதியை வீடுகளில் வந்து கணக்கில் எடுத்துக்கிட்டு ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமி நாளை கோகுலாஷ்டமி அப்படின்ற பெயரில் வீட்டில் கொண்டாடுவாங்க. அதே சமயம் கோவில்களில் கடைபிடிக்கும் ஆகம விதிப்படி நட்சத்திரங்கள் அடிப்படையிலேயே விழாக்கள் கணக்கிடப்படுறதுனால ஆவணி மாத தேய்பிறை ரோஹிணி நட்சத்திரம் வரும் நாளை தான் கிருஷ்ண ஜெயந்தியாக கணக்கில் எடுத்து அபிஷேக ஆராதனைகள், பூஜைகள், வழிபாடுகள் நடத்தப்படுங்க. இதுலேருந்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். வீட்டில் கடைபிடிக்கிறது வந்து அஷ்டமி திதி எடுத்துப்பாங்க. கோயிலில் கணக்கிறது வந்து நட்சத்திரத்தோட அடிப்படையில் ரோஹிணி நட்சத்திரம் வரனால கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடுவாங்க. அதனால கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி ஆகிய ரெண்டுமே ஒன்று கிடையாதுங்க. அவங்க அவங்களோட வழிபாட்டு முறைக்கு ஏற்ப இந்த கிருஷ்ண ஜெயந்தி விழாவை வந்து நம்ம கொண்டாடலாங்க. கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி இவை ரெண்டில் அவங்க அவங்களுடைய குடும்பத்தில் எந்த முறையை கடைபிடிக்கும் வழக்கம் இருக்கோ அந்த முறையில் அல்லது அவங்கவுங்களுக்கு வசதியான நாளிலும் கிருஷ்ண வழிபாட்டினை மேற்கொள்ளலாங்க. அடுத்து முக்கியமாக கிருஷ்ண ஜெயந்தி 2024 பூஜை செய்வதற்கு ஏற்ற நல்ல நேரமும் வழிபாட்டு முறையும் பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. குழந்தை வரம் வேண்டுபவர்கள் கிருஷ்ணரை எந்த முறையில் வழிபடணும், கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணருக்கு கண்டிப்பாக படைக்க வேண்டிய 5 நெய்வேத்திய பொருட்கள், அவரை பூஜை செய்து வழிபடும் முறை, இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கிருஷ்ணரை எல்லாருடைய வீட்டிலும் எழுந்தருள செய்து அவரோட அருளை பெறுவதே கிருஷ்ண ஜெயந்தியின் நோக்கம். கிருஷ்ண ஜெயந்தி இந்த வருஷம் August 26ஆம் தேதி திங்கட்கிழமை வருதுங்க. தேய்பிறை அஷ்டமி, கிருத்திகை திங்கட்கிழமை, கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு பல தெய்வங்களுக்குரிய வழிபாட்டு நாள் ஒரே நாளில் இணைஞ்சு வர்றதுனால இது மிகவும் சிறப்புக்குரிய நாளாக சொல்லப்படுதுங்க. அதுவும் குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்கு நிச்சயம் பலன் தரக்கூடிய நாளாக கிருஷ்ண ஜெயந்தி விளங்குதுங்க. கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டினை எந்த நேரத்தில் எப்படி செய்யணும்? August 26ஆம் தேதி காலை 9:13 முதல் August 27ஆம் தேதி காலை 7:30 வரை அஷ்டமி திதி இருக்குங்க. அதனால கோகுலாஷ்டமி வழிபாட்டினை மேற்கொள்றவங்க August 26ஆம் தேதி மாலை 6 மணிக்கு பிறகு கிருஷ்ண வழிபாட்டினை தொடங்கலாங்க. கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாட நினைக்கிறவங்க ரோகிணி நட்சத்திரம் இருக்கும் சமயமான August 26ஆம் தேதி ராத்திரி 9:41 மணிக்கு தொடங்கி August 27ஆம் தேதி இரவு 8:54 வரை தங்களுடைய வழிபாட்டினை வைத்துக் கொள்ளலாங்க. ரோஹிணி நட்சத்திரம், அஷ்டமி திதி ரெண்டையும் சேர்த்து வழிபடுவதற்கான நேரம் August 27ஆம் தேதி காலை 6 மணி முதல் 7:20 வரைக்கும் இந்த ரெண்டு திதியும் ஒன்னா சேர்ந்து அமைஞ்சிருக்குங்க. பொதுவாக கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டினை மாலையில மேற்கொள்றது தாங்க வழக்கம். கிருஷ்ணரை வரவேற்க ஆயர்பாடியில் மாலை நேரத்தில் தான் விளக்கேத்தி மேலதாளங்கள் இசைத்து கோபியர்கள் கொண்டாடியதாக சொல்லப்படுதுங்க. மகாலட்சுமி வழிபாட்டினையும் மாலையில் செய்வது தாங்க சிறப்பு. அப்படின்றதுனால கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடுகளையும் மாலை தொடங்கி இரவு வரை கொண்டாடுவது சிறப்புங்க. இதுவே கிருஷ்ணர் அவதரித்த நேரமாகவும் சொல்லப்படுதுங்க. அதே சமயம் குழந்தை வரம் வேண்டி கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருக்கிறவங்க ரோஹிணி நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் இணைந்து இருக்கும் நேரத்தில் வழிபடுவதே சிறப்பானதாக சொல்லப்படுதுங்க. அதனால August 27ஆம் தேதி காலையில இவங்க வந்து தங்களுடைய வழிபாட்டினை செய்யலாங்க. கிருஷ்ண ஜெயந்திக்கு வீட்டை சுத்தம் செஞ்சு ஒரு மணப்பலகையில கிருஷ்ணரோட படம் அல்லது சிலையை வைத்து வாசனையான மலர்களால் அலங்கரிக்கணுங்க. குழந்தை வரத்திற்கு விரதம் இருக்கிறவங்க தவழ்ந்த நிலையில இருக்கும் குட்டி கிருஷ்ணரோட சிலையை வாங்கி வச்சு வழிபடுறது ரொம்ப சிறப்புங்க. வீட்டு வாசல் தொடங்கி கிருஷ்ணரோட படம் வச்சிருக்கிற இடம் அல்லது பூஜை அறை வரை பாதங்கள் வரையணுங்க.
சுகாதாரம் தாங்க. நான் காலைல பல் தேய்ச்சிட்டு மூஞ்சி கை கால்லாம் கழுவிட்டு விளக்கு ஏற்றிட்டு கேட்கலனா போ.
கிருஷ்ணரின் படத்திற்கு முன்பு சின்னதாக நெய் விளக்கேற்றி வழிபடணுங்க. கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியமாக நம்மளால என்னெல்லாம் முடியுதோ அதை எல்லாமே படைக்கலாங்க. பல வகையான கலவை சாதங்கள், இனிப்பு வகைகள், முறுக்கு, சீடை, லட்டு, இது மாதிரி எல்லா விதமான பட்சணங்களையும் வைக்கலாம். அதோட பழங்களையும் வைக்கலாங்க. இது எல்லாமே வைக்க முடியாவிட்டாலும் இந்த 5 பொருட்களையாவது கண்டிப்பாக நம்ம வைக்கணுங்க. அது வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப விருப்பமான பொருட்கள். அதுவும் பால் பொருட்களான பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், இந்த 5 பொருட்களையும் கண்டிப்பாக வச்சு நம்ம கிருஷ்ண பகவானை வழிபடணுங்க. ஒரு சிலரால் இந்த 5மே வச்சு வழிபட முடியலனாலும் கொஞ்சம் வெண்ணெய் மட்டுமாவது வச்சு வழிபடலாங்க. அதுவும் முடியாது அப்படின்றவங்க கொஞ்சம் பாலை காய்ச்சி அதில் நாட்டு சர்க்கரை அப்படின்னா கல்கண்டு சேர்த்து கிருஷ்ணருக்கு நைவேத்தியமாக வச்சு வழிபடலாங்க.
கிருஷ்ணருக்குரிய நாமங்கள், போற்றி பாடல்கள், மந்திரங்கள் இதெல்லாம் சொல்லி வழிபடலாம். எதுவுமே தெரியாத அப்படின்னு சொல்கிறவங்க கிருஷ்ணரோட பெயர்களை சொல்லி வழிபடலாங்க. கிருஷ்ண ஜெயந்திக்காக அரிசி மாவினால் போடப்பட்ட பாதங்களை அன்னைக்கு ராத்திரி ஃபுல்லாக அப்படியே வச்சிருந்தாங்க. மறுநாள் காலை பூஜை அறையில் இருக்கும் கிருஷ்ண படத்திற்கு கற்பூர ஆரத்தி காமிச்சு வழிபாடு செஞ்சுட்டு கிருஷ்ணரோட பாதம் எப்போதும் நம்ம வீட்டில் பதிஞ்சிருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு ஒரு துணியால் அந்த பாதங்களை தொடச்சி சுத்தம் செய்யலாங்க. இன்னைக்கு வீடியோவில் கிருஷ்ண ஜெயந்தி எந்த நாளில் வருது, அந்த நாளுக்குரிய சிறப்புகள் என்னென்ன, கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி ரெண்டுத்துக்குமே இருக்கிற வேறுபாடுகள் என்னென்ன, கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நம்ம எந்த முறையில் என்ன நெய்வேத்தியம் வச்சு வழிபட்டால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு இது மிகவும் பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். கிருஷ்ணரோட பாதம் எல்லார் வீட்டுக்கும் வரணும். எல்லாருக்குமே, குழந்தை இல்லாத எல்லா தம்பதிகளுக்குமே அடுத்த வருஷத்துக்குள்ள குட்டி கிருஷ்ணரே குழந்தையா பிறப்பாங்க அப்படின்னு சொல்லி மனசார நானும் வேண்டிக்கிறேங்க. வீடியோ ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.